நேர்களுக்கு வணக்கம்ங்க. இப்போ நம்ம சிந்தாமணி மாட்டு சந்தையில் இருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் இப்போ ஞாயிற்றுக்கிழமை நடக்குதுங்க. நல்லா மாலையெல்லாம் போட்டு ஜம்னு நிற்க வச்சுருக்காங்க மாடு ஒன்று. ஆனால் எக்ஸ்ட்ரா இல்லைண்ணா
ಹಾಂ ಅಣ್ಣ, ಕಡೆಗೆ ಮುಲಿತಾವೆ.
கடையில் க கடைப்பல்லுன்னு சொல்கிறாங்க. லாக்டேஷன் ஃபஸ்ட்டா செகண்டா தேர்டு?
Second second
second lactation, அதாவது ரெண்டாம் தான். கண்ணு பொறுத்து இன்னும் எஸ்ட் தினம் அதை கருவாக்குங்க?
ಇಪ್ಪತ್ತು ದಿನ ಐತೆ.
இன்னும் இருபது நாள் வந்து கண்ணு போட்டுன்னு சொல்கிறாங்க. ரேட் என்ன? ரெண்டரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. மில்கிங் கெப்பாசிட்டினா? மில்கிங் கெப்பாசிட்டி மில்கி எஷ்டோ ஒரு நாளைக்கு வந்து நாற்பத்தெட்டு லிட்டர் வந்து பால் கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ನಲ್ವತ್ತೆಂಟು.
மாடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க. செகண்ட் வந்திருக்காரு.
என்ன నువ్వే అడిగేది ఏం என்ன சொல்ல అంటే నువ్వు ఊర్లో ఇస్తాం కదా, ఆవు యావది బ్రీడ్ లేదా?
ಬಂದಿಲ್ಲಣ್ಣ, నేను ಅಷ್ಟೇ ಹೇಳ್ಬೇಕು ವ್ಯಾಪಾರ ಅದಕ್ಕೆ ಗೋಣೆ ಆಗಲಿ ನಮಗೂ.
சிக்கன் அண்ணா மொபைல் கொடுங்க, செக் பண்ணும். அண்ணே மணி அண்ணே காமிக்கிறீங்க, வேறு என்ன மாடு வேணும்? இருக்கும், செக் பண்ணிக்கிட்டு இருக்கேண்ணே லைவ் எப்படி போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு. ஒரே நிமிஷம்.
ಆಯ್ತಣ್ಣ.
ಬಂದಿಲ್ಲಣ್ಣ ನನಗೆ.
ಹಾ,
ಹಾ, ಇಲ್ಲ
ಸರ್ ಬಂದಿಲ್ಲ, ಬಂದಿಲ್ಲ.
ಸರ್, ಬಂದಿಲ್ಲ ಬಂದಿಲ್ಲ ಬಂದಿಲ್ಲ.
ಅಣ್ಣ ಬಂದಿಲ್ಲ ಅಣ್ಣ. ಸರ್ ಬನ್ನಿ ಸರ್, ಬಂದಿಲ್ಲ
ಹಾ
ಅಣ್ಣ, ಬಂದಿಲ್ಲ ಅಣ್ಣ ನನಗೆ. ಅಣ್ಣ ಬ- ಹಾ ಬಂದಿಲ್ಲಪ್ಪ.
ಅಣ್ಣ ಉಡೇಣ.
ಕೊಟ್ಬಿಡೋಣ. ಅಣ್ಣ ಬಂದಿಲ್ಲ ಅಣ್ಣ, ಬಂದಿದ್ರೆ ಕೊಟ್ಬಿಡ್ತೇನೆ. ఇరవైదే చెప్తాడు ఊర్లలో ఒకటి ముక్కాలు ఒకటి రెండు చెప్తారు. ఇంటింట్లో చెప్తారు ఒకటి ఇరవై ఒకటి ముప్పై.
எங்கே நிற்கிறீங்க? சும்மா காமெடி பண்ணுறீங்களா? எந்த இடத்துல நிற்கிறீங்க சொல்லுங்கள், வந்துடுறேன்.
ಅಂತ.
ಇನ್ನೇನು ಅಷ್ಟೇ ಹೇಳ್ಬೇಕಾ? ಐವತ್ತು ಸಾವಿರ.
ಏ ಒಂದ್ ಸಾವಿರ ಎರಡ್ ಸಾವಿರ ಹೌದು.
ಹಾ, ಇನ್ನೇನು ಇಲ್ಲ, ಹತ್ತು ಸಾವಿರ ಹೇಳ್ತಾರೆ ನೋಡು ಕಮ್ಮಿ.
அண்ணா அண்ணா ஃபோன் சக்திண்ணே,
ಒಂದಿಲ್ಲ ಕಮ್ಮಿ ಅಣ್ಣ.
அண்ணா ஃபோனுங்க. மணி அண்ணே இப்போ தான் ஃப்ரீயானே. வணக்கம், எங்கே இருக்கீங்க? வணக்கம் வணக்கம். டீ காஃபி ஆச்சாங்கண்ணே. ஜிகே சான் இன்ஃபோ அண்ணா வணக்கம்ண்ணே, ஹாய்ண்ணே.
நல்ல மாடுண்ணா இது, ஜெர்மன் பிரீடு. லைஃப்
ஓகேண்ணா, வாங்க, அடுத்த வாரம் கண்டிப்பாக வாங்க. ஜானகி ராமண்ணே வணக்கம்ண்ணே. சக்தி அண்ணன் இப்போ குட் மார்னிங் சொல்ல முடியாது, நான் சொல்லிடுறேன் இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னு சொல்லிட்டு.
ஓட கூட மதி
எம்சிஜி யூடியூப் ஹாய் ஹலோ அண்ணா வணக்கம்.
ஃபர்ஸ்ட் வியாபாரம் கட்டு போ, முப்பதாயிரம் கட்டு. மூர்த்தி
கை கறவை மாடு உள்ளே போகணுங்க. கை கறவை மாடு கன்னடத்தில் என்ன பேசுறது என்னன்னு எனக்கு தெரியாதுங்க, அதனால தான் அந்த பக்கம் போகிறதில்ல.
நான் இங்கே இது பாருங்க.
டேக் இருக்காங்க, டேக் ஃபோட்டோ எடுத்து சொல்கிறாங்க.
ராணி
ராணி ராணி ஒரு மாடு காலையில் வாங்கியிருக்காங்க. மாடு எதுவும் மிஸ் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு கஸ்டமரோட இனிஷியலோ பேரோ ஒன்றா எழுதிட்டு இருக்காருங்க. எப்படி இருக்குது மாடுன்னு பாருங்க. அண்ணா எத்தனை பல்லுங்கண்ணா அது?
அண்ணா ஆறு
ஆறு பல்லு. ஈத்துங்கண்ணே?
செகண்ட் அண்ணா.
Second lactation. பால் எவ்வளோ வரும்ண்ணே?
பால் ஒரு இருபதுக்கு மேலே வருங்கண்ணா.
இருபதுக்கு மேலே வரும். சரிங்க. எம்சிஜி யூடியூப் அண்ணே, ஃபேன் சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்கண்ணே, அப்படியே பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் என்னென்ன ஃபேன் என்னென்ன இருக்குது. சரிங்கண்ணா, சந்தோஷங்கண்ணே. குரு கிங் அண்ணா வணக்கம்ண்ணே. ஜிகேஎஸ் இன்ஃபோ ப்ரைஸ் ப்ரைஸ் சொல்ல மாட்டாங்கண்ணே. முடிஞ்ச அளவுக்கு கேட்க முயற்சி பண்ணுறோம், பட் இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
கை கொடுங்க.
அண்ணா வாங்க.
உங்களை மீட் பண்ண ரொம்ப சந்தோஷம்.
நன்றிங்கண்ணே.
மெயின் உங்கள் வாய்ஸுக்காக தான் நான் வந்து இந்த இதுக்கே வந்திருக்கேன்.
ஆ ஆ ஆ
மாடு வாங்க வரல, அவருக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணி வந்திருக்கேன். உங்கள் வாய்ஸ் நல்லா இருக்கும், உங்கள் வாய்ஸ்லாம் பக்காவாக இருக்கும்.
ஐயோ
அவர் தான் மெயினு. இல்லை உண்மையில சொல்கிறேன், நான் சும்மா இதுவாகல சொல்லலை, உண்மையில பக்காவாக பண்ணுறேங்க.
சரி, நன்றிங்கண்ணே, தேங்க்ஸ்ண்ணே.
சுத்தமாக இருக்குது. எல்லாருக்கிட்டையும் கரெக்டாக கேள்வி கேட்க தான் மெயினாக. இங்கே அவர்கிட்ட கேட்குற கேள்வி எல்லாமே கரெக்டாக இருந்தாலும் நான் இங்கே வந்திருக்கேன்.
ஆ
எங்கே தெரியுமா வந்தேன்?
ம் ம்
காஞ்சிபுரத்துலேருந்து போய் செய்யாரு நான் அங்கேருந்து வந்திருக்கேன்.
ஆஹா ஆ
இன்ஃபார்ம் பண்ணிட்டு அவர்கிட்ட நேற்று இன்ஃபார்ம் பண்ணேன். இன்ஃபார்ம் பண்ணிட்டு வெடிக்காலம் மூணு மணிலாம் மூணு டைம் இங்கே வந்துட்டேன்.
ம்
அவர் வரும்போது நான் வரது கரெக்டாக இருந்தது.
ம் ம்
இன்னும் ஒரு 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 மாதம் ஆகும் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ ஆ இப்போ மாடெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கே வந்திருக்கீங்க.
பயம் இங்கே வந்து எனக்கு எனக்கு ஒன்றுமே தெரியல. நான் இங்கே வந்தனால இப்போ பயம் தெரிஞ்சிச்சு எனக்கு.
ஒன்றுமே புரியல.
இப்போ அதுக்கப்புறம் தான் நம்மளை கரெக்டாக வந்து இதை செட் பண்ணுறது எனக்கு தைரியமாக இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
சிந்தாமணி எங்கள் இப்போ சைட்லாம் வந்தால் ஒன்றுமே கிடையாது, எல்லாரும் பயப்படுவாங்க நம்ம பக்கம்.
ம்
ஈரோடனும் அலறுவாங்க எங்கள் சைடு.
ஆ ஆ
சரி வந்தோடனே நம்மளுக்கு ஒரு பயம் தெரிஞ்சிச்சு எனக்கு.
ம் ம்
ஓகே வரலாம், அது எப்படி என்னென்ன
மாடெல்லாம் எப்படி இருக்குங்கண்ணே?
மாடு நல்லா இருக்கு. விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, பயமாக இருக்குது.
இங்கே ப்ரீடு இல்லைங்களாண்ணே, அதுக்காக கொஞ்சம் ரேட்டு.
நம்ம வீடு நம்ம திருவண்ணாமலை தாங்குமான்னு தெரில, இன்னும் கொஞ்சம் பயமாக இருக்குது. நான் கொட்டா வந்து இதுதான் போட போகிறேன். அந்த ஓலை எல்லாம் போட்டு இதெல்லாம் பண்ண போகிறேன்.
தென்னங்கத்து கொட்டை போடுங்க.
எனக்கு
தகர ஷீட்டு போட்டிங்கன்னா ஹைட்டு கொஞ்சம் ஏற்றணும். காற்று நல்லா காற்றோட்டமாக இருக்கணும்.
எனக்கா விதை வரைச்சிட்டேன்.
ஃபேன் போடுறதெல்லாம் ஒன்றும் அந்த அந்த அளவுக்கு வந்து ஒர்த்து இல்லை.
கோயஸ் கோயஸ் டுவெண்ட்டி நைன் தான் வச்சிருக்கேன்.
ஆ
கரண்ட் நடலை. நான் ஏற்கனவே மூணு வருஷத்துக்கு முன்னே பண்ண நடத்தி விட்டுட்டேன்.
ஆ ஆ
இப்போ அடுத்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
ஆ ஆ
பேபி பிறந்துட்டாங்க. கல்யாணம் ஆகி பேபி பிறக்காமல் இருந்தனால கொஞ்சம் நிப்பாட்டி வச்சிருந்தேன். இப்போ பேபி ஓகே ஆயிடுச்சு நம்மளுக்கு.
ம் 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 சரிங்கண்ணா, பார்த்து சின்ன சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுங்க.
அதனால் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதனால் பொறுமையாக தான் ஒரு மூணு மாடு ஃபஸ்ட்டு ஒரு ஆமாம் ஒரு கிராஸு ஒரு ரெண்டு மாடு மட்டும் எடுக்கலான்னு ஒரு மூணு மாடு ஐடியா பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஹச்எஃப் வந்து கொஞ்சம் பழகிக்கிங்க, அதுக்கப்புறம் வந்து பெருசாக இருக்கீங்க. ஆ ம்
மெயினாக நான் உங்கள் வீடியோ சொல்கிறேன். அந்த இவ்வளோ அந்த திருப்பணம் நம்ம வரணும். ஏன்னா எல்லா கேள்வியெல்லாம் கரெக்டாக கேட்குறீங்க.
ஆ
அதுதான் ஃபஸ்ட்டு அவரே கேட்குறீங்க எல்லா கேள்வி.
ஆ கேட்டால் சொல்ல மாட்டேற மனுஷன்.
இது கறக்குமா கறக்காதா மெயின் அதான். நீங்கள் கேட்குற கேள்வியில தான் நான் இங்கே வந்தது, இல்லைன்னா வந்திருக்க மாட்டேன் நான்.
உங்கள் உங்கள் பேர் கேட்குறாங்கண்ணே.
ஓகே, தங்கராஜ்.
தங்கராஜ்.
தங்கராஜ் செய்யார்.
என்ன ஊர் சொன்னீங்க? செய்யார். சரி சரி, எங்கள் அப்பா பேர் தங்கராஜ்.
அப்படியா? அப்போ எங்கள் அப்பா பேர் மாதவன். அதனால் சரி ஓகே, நீங்கள் கேட்குற கேள்வியில் நான் உங்களை சந்திப்பேன் நினைச்சேன். நான் சரி லாஸ்ட்டாக தான் வருவீங்க உங்களுக்கு நீங்கள் வீடியோ எடுக்கிறதுக்கு அப்படின்னு நான் நினச்சிருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ நான் சும்மா அப்படியே சுற்றுவேன்.
நான் பார்த்தா நீங்கள் வந்துட்டீங்க. லை லைவில் வருவேன் நான்.
ஆ ஆ
மேக்ஸிமம் வந்து நான் டென்த் தான் போச்சுனால எனக்கு டைப் பண்ண வராது எனக்கு.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் லைக் மட்டும் போட்டு விட்ருவோம் உங்களுக்கு. வீடியோஸ் எல்லா வீடியோஸும் பார்த்தாச்சு.
ஆ ஆ
கேட்குற கேள்வி இருக்கிறதுனால தான் நம்ம இவ்வளோ தூரம் முயற்சி பண்ணி நான் இது வரைக்கும் இவ்வளோ லாங் வந்ததே கிடையாது.
ம் ம்
தைரியமாக வந்ததே உங்களுக்கு ரீசன். கேட்குற கேள்வி கரெக்டாக இருந்தது உங்களுக்கு.
சரிங்கண்ணா. இப்போ எடுத்தோடனே பெருசாக இறங்கிறாத, சின்ன சின்னதாக ஒன்று இருங்க.
ஏன்னா அவரே கேட்குறீங்களா முதல்ல சின்னதாக தான்.
ஏன்னா அனுபவம் இல்லைன்னு சொல்கிறீங்க. ஹச்எஃப் மாடு கொஞ்சம் பார்த்து பண்ணணும்.
இல்லை நான் நம்ம தேப்பந்த சந்தை இருக்குல்ல, ஆரணி தேப்பந்தல் நம்ம பக்கத்தில் தான் இருக்குது.
ஆ தேப்பனந்தல்.
அங்கே தான் நான் வாங்கி ஒரு மாடு பத்து லிட்டர் இருக்கும் ஒரு வேலைக்கு.
ம்
கிராஸ் தான், கிர்ரு கிராஸ் வச்சுருந்தாங்க.
ம் சூப்பர் சூப்பர். ஆ ஆ ம்
அந்த மாடு ரெண்டாவது கன்று கொடுக்க வேண்டிய சின்ன குழந்தை இது வந்தனால நான் கொடுக்க முடியல.
ம்
சரி பேபி இதுவாச்சு. ஆனால் என்ன பண்ணிட்டேன், மாடு கொடுக்க வேண்டியது போட்டி போட்டு வாங்கிட்டாங்க அந்த மாட்டை.
ம்
ஏன்னா அந்த மாடு எல்லாருமே சுற்றி வந்து பார்த்தவங்கனால வெயில் மயில் எல்லாம் ஒரே கையிலே தான், தொட்டெல்லாம் கிடையாது, கையிலே அந்த மாடு பத்து லிட்டர் கண்ணிட்டு உள்பட அப்படியே கொடுத்தா போதும் வாங்கிட்டு போயிட்டாங்க என்கிட்ட.
ம் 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 ம்
அதனால சரி மீண்டும் அதை நம்ம நஷ்டத்தினால அது எதுவும் ஏற கட்டல, கொட்டெல்லாம் போடாமல் ஆரம்பிச்சதுனால திரும்ப நல்லா பக்காவாக பண்ணலாம், தரமாக பண்ணணும்.
ம் சரிங்க. இதை கொட்டா போடுறோன்னு சொல்லிட்டு கொட்டா பெருசாலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. தென்னையத்து கொட்டா போடுங்க. ந நல்லா இந்த பக்கம் வந்து இப்படி காற்று இப்படி போகணும், இப்படி வந்த காற்று இப்படி போகணும்.
சின்னதாக
ரொம்ப ஃபுல்லாகவும் அடைச்சிடாதீங்க. ஃபுல்லாக அடைச்சிங்கன்னா ஹீட்டு வந்து உள்ளே உட்காந்துரும். வெளியில் அப்படியே காற்று அடிச்சதுன்னா அப்படியே அப்படியே இந்த பக்கமும் காற்று போகணும், இந்த பக்கமும் காற்று போகணும்.
இல்லை கொஞ்சம் டவுட்டாக இங்கே வாங்கலாமா ஈரோடு வாங்கலாமா கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, எதுக்கு வாங்கணும்னு தெரில.
ஆ உங்களை உங்களுக்கு உங்கள் மனசுக்கு எதுன்னு சரின்னு போடுறது அதை மட்டும் பண்ணுங்க.
ஆனால் அதுதான் இங்கே ரெண்டு மாடு மட்டும் இல்லை.
யார் சொல்லியும் பண்ணாதீங்க.
ஆ இல்லை நான் கான்ஃபிடென்ட், நானே பாலே கறக்க தெரியாது, ஃபுல்லாக கறக்கிறதுக்கு நானே ஒரு கரெக்டாக ஒன்றரை வருஷம் தான் நாங்கள் பண்ணோம்.
ஏ
கரெக்டாக ஒரே வருஷத்தில் அத்தை ரெண்டு மாடுமே சனம் வந்துச்சு.
ஆ ஆ ம்
ரெண்டு மாடுமே நான் வாங்கினது நாற்பதாயிரம், நான் விற்றது அறுபதாயிரம்.
சூப்பர் சூப்பர் அண்ணே. ஆ ஆ ஆ
அப்படியே மாடு அப்படியே தெளிவாக இருந்தது, எந்த இதுவும் இல்லாமல் பக்காவாக பார்த்துருந்தேன். எனக்கு கொஞ்சம் குழந்தை நிற்காமல் இருந்ததுனால சரி வேணாம் வீட்டில் எல்லாம் இது பண்ணால் சரி கொஞ்ச நாள் இது ஸ்டாப் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டு இப்போ திரும்ப ஸ்டார்ட் பண்ணுற நிலைமை வந்துட்டோம்.
ம்
குழந்தை பிறந்து ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு.
ம் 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 ம்
சரி ஓகே அதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற எங்கள் ஒய்ஃபும் ஓகே எனக்கு உன் விருப்பம் பண்ணிட்டு தான் போகிறேன்.
ஏதாவது பண்ணு.
இப்போ வரும்போது சொன்னாங்க போய் கான்ஃபிடென்ட்டாக எது வந்தாலும் நீ நல்லா தெளிவாக இருந்து பண்ணு, எது வந்தாலும் பக்காவா.
ஆ ஆ ஆ ம்
அதான் ஃபஸ்ட்டு அவங்க சொன்னது. நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு நினைக்காத, நீ அந்த விதமாக பண்ணு அப்படின்னா இவ்வளோ தூரம் அமுச்சு வச்சாங்களே.
ம்
ஒய்ஃப் நல்லா நம்மளுக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது.
ம்
சரி ஓகே, உங்கள் வீடியோஸ்லாம் பார்க்கும்போது அவரை நீங்கள் கேள்வி கேட்குறது எல்லாம் கரெக்டாக இருந்தது. மெயின் பர அதான் ஓகே, அவர் சக்தியான அவரும் கரெக்டாக பேசுகிறாரு கொடுத்தாரு.
ம்
சரி ஓகே பார்க்கலாம், பொறுமையாக இருந்து ஒரு மூணு மாடு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம், ஸ்டார்ட் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு.
ம் ம்
நம்ம சைட்லாம் முப்பத்தஞ்சு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு தான் போகுது பால்.
ம் ம் ம்
ஆனால் பால் கறக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை, நானே கறந்துருவேன், யாரும் சப்போர்ட்டும் தேவையில்லை.
ம் ம்
கைனியும் நம்மளுக்கு எல்லா வசதியும் இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்
வழி வழியிலேருந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா அழகாக போயிட்டுருக்கு.
ம் ம்
சரி ஸ்டார்ட் பண்ணணும், ஒன் மந்த் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்துட்ருக்கேன்.
ம் ம்
இன்னும் கொட்டா போடல, கொட்டாலாம் பண்ணிவிட்டு இப்போ இந்த மாதிரி தவறு பண்ணாமல் கொஞ்சம் கொட்டா போடுறதுனால நான் அதை ஏற கட்டுற சுச்சுவேஷன் வந்துச்சு. கொட்டா பண்ணிட்டேன்னா ஒரு லைன் வந்துடும்.
ம் சரி, கொட்டாகி கங்கரெட்டெல்லாம் தரையெல்லாம் போட்டு எடுத்தோன்னே பெருசாக பண்ணாதீங்க.
இந்த மாதிரி போகிற ஐடியாவே இல்லை.
ம் ம்
ஃபஸ்ட்டு கொட்டா மட்டும் போட்டணும். ஏன்னா கொட்டா இல்லாதனால அந்த நான் அதை கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சு எனக்கு.
ம்
அது ஒன்று தான் நான் ஃபஸ்ட்டு பண்ண தவறு. நான் ஒரு சின்னதாக ஒரு தார்பையில் கூட கட்டியிருந்தேன்னா கூட நான் நான் அந்த மேக்ஸிமம் விட்டுருக்க மாட்டேன்.
ம் ம்
சரி ஃபஸ்ட்டு கொட்டா போட்டுடலாம், போட்டுட்டு மறு வாரமே வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணிருக்கேன். கோயசா டுவெண்ட்டி நைன் போட்டுட்டேன், அது பிரச்சனை இல்லை.
ம் ம்
அது அது ஒன்றே போதும் ஃபஸ்ட்டு சமாளிக்கிறது நம்மளுக்கு.
ம்
அதுக்கப்புறம் நட்டுக்கலாம். க விதை கரணா வந்து சீக்கிரம் வந்துடும்னா அதெல்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம் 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 கோயபஸ் டுவெண்ட்டி நைன் அது அது மட்டும் வந்துகிட்டே இருக்கும்.
கோயசா டுவெண்ட்டி நைன் இருந்தாலே போதும் நமக்கு, அது ஒன்றே போதும். அது
மழை கூட வெயில் தாங்க, அது மட்டும் தாங்களா? மழை வெயில் எல்லாத்தையுமே தாங்க கோயபஸ் டுவெண்ட்டி நைன்.
மாடு அந்த ஒரு போதும். நாங்கள் அதில் நாங்கள் நல்லா அனுபவம் அதில்.
ஆ ஆ
கோயசா டுவெண்ட்டி நைனே எல்லாத்தையும் சமாளிச்சிருக்கோம் நாங்கள்.
ஆ
ஓகே, உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
சரிங்க,
நான் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை லைவ்ல இருப்பேன். நான் மதுரை மீட்டிங்கில் இருந்தேன். நான் அந்த முருகர் மீட்டிங் வச்சாங்களே அன்னைக்கு கூட லைவ்ல இருந்தேன் நான்.
ஆ ஆமாம் ஆமாம். ஐயோ சரிண்ணே.
போன வாரமும் இருந்தேன்.
ஆ சரிங்க சரிங்கண்ணா, பாருங்க அண்ணா. எக்ஸ்ட்ரா இல்லைண்ணா?
நாட்கள் அது நாட்கள்
நாலு கிலோ. அது ரெண்டுமே நாலு நாலு பல்லுங்களா? ரேட்டுண்ணா? ரேட் ரேட்
மூணு லட்சம்
ரெண்டு மாடு சேர்ந்து வந்து மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. லாக்டேஷன் லாக்டேஷன் இது கருவாக்கிங்கண்ணே ஃபஸ்ட் லாக்டேஷன். நெக்ஸ்ட் தினம் அதுக்கு இன்னொரு இருபது நாள் இருக்குமா? ரெண்டு டூ ரெண்டு மாடுமே இருபது நாள். மில்கிங் எஸ்ட் பரத்தண்ணா? இப்பத்தி இப்பத்து லிட்டர். ஒரு ஒரு மாடு வந்து இருபது லிட்டர் பால் கறக்குமாங்க. ஓகே, கமெண்ட்ஸ் படிச்சிடறேன். ரேட் நிலவரம் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்ப்போம் சந்தைக்குள்ளே போயிட்டு. சரவணன் சுகம் நீங்கள் கேட்டதுக்கு சொல்லிட்டு நினைக்கிறேன். சக்தியனா கிட்ட குரு கிங் கேட்டதை சொல்லி கண்டிப்பாக சொல்லிடுறேங்கண்ணே. மாட்டுக்காரர்கிட்ட அவங்களும் மோஸ்ட்லி சொல்ல மாட்டாங்க பிரதர். நான் புஷ் பண்ணுறேன், ஏன்னா இதை ரெகுலராக நடக்கிறது தான். கேட்டு பார்க்குற ஒருத்தர் என்ன சொல்லி எக்ஸாக்ட் ரேட் சொல்ல மாட்டாங்க யாரும். நன்றி நன்றிங்கண்ணே. ஃபோன் ஏதோ வருது.
சுரேஷ் அண்ணா ஸ்மைலி ப்ளஸ் ஹார்ட் சிம்பிள் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றிண்ணா.
ఆవుకింతానే మన సంబంధం.
பிரவீனேஷ் ஹாய் பிரதர், வணக்கம். ஏஞ்சலிகேஷன் மதன் வணக்கம். Thanks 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 for joining love live, thank you very much. அண்ணா குரு கிங் அண்ணே கை கரை போங்க. சரிங்கண்ணே, போய் பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அந்த பக்கமெல்லாம் போகிறதே இல்லை. லைவ்ல மீண்டும் ஜாயின் பண்ணுங்க. கொஞ்சம் கால் வந்துடுச்சு, கொஞ்சம் டிஸ்கனெக்ட் ஆகிடுச்சு.